அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி இன்னைக்கு ஒரே பரபரப்பு தாங்க. காலையிலேருந்து ஒரே பரபரப்பாக போயிட்டுருக்கு. விஜய் காவேரியும் ரெண்டு பேருமே ஸ்டேஜ் மேலே ஏறி சூப்பராக டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக வந்து டான்ஸ் பண்ணியிருக்காங்க. பயங்கரமாக இருக்குது. காவேரி ப்ரொப்போசல் பண்ணாங்க இல்லையா, கையோட விஜயும் பண்ணியிருக்காருங்க. விஜய் கையில் ஒரு ரோஸ் கொடுத்துருக்காங்க டீ டீம்லேருந்து. அவரும் வந்து ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காரு. செம்மையாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு, நல்லா இருக்குது. பயங்கரமாக டான்ஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வீடியோவாக வரும், எப்போ வரும் அப்படின்னு சொல்லி நான் வெயிட் பண்ணுறேன். கண்டிப்பாக இது வேலண்டைன் டேஸ் அன்னைக்கு தான் வரும். பதினாலாம் தேதி தான் வந்து இதை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. இது இன்றைக்கி எல்லாமே வந்து ஒரு லவ் சம்மந்தப்பட்ட மாதிரி தான் இன்றைக்கி போச்சு. அதனால் வந்து அன்றைக்கி தான் பதினாலாம் தேதி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தோணுது. ஆனால் இதில் விஜய் காவேரி செம்மையாக டான்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் அடுத்தடுத்து நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து இவங்க பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த பர்டிகுலராக இந்த ஷோவில் பயங்கரமாக கலக்கியிருக்காங்க இன்றைக்கி அப்படிங்கிறது தான் நமக்கு வந்திருக்கிற நியூஸு. டான்ஸ் என்ன, பாட்டு என்ன, அதே மாதிரி ப்ரொப்போசல் என்ன, எல்லாமே இருக்குது. என்ன வேணும் எல்லாமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் காவேரி இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். ப்ரொப்போசல் பண்ணும்போது காவேரி வந்து அழகாக வந்து ஒரு விஷயத்த சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு பையன்தான் வந்து பொண்ணுங்களுக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான விஷயத்த சொல்லியிருப்பாங்க. அதை அழகாக அவர் ரிசீவ் ரிசீவ் பண்ணிகிட்ருப்பார் நம்மளோட சுவாமி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?